அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக மட்டும் நம்ம பதிவு பண்ணுறதில்ல. தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் நீதிமன்றங்கள் மூலமாக வெளியாகக்கூடிய மிக முக்கியமான தீர்ப்புகளையும் நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ நாம் பார்க்க போகிறது ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே நம்ம அன்றாட வாழ்வில் கடந்து போகக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு தான் அந்த நிகழ்வு. இந்த நிகழ்வை வந்து கடந்து போகாமல் யாருமே இருக்க முடியாது. இனிமேல் வந்து அவங்க வந்து அதை இது இல்லாமல் அவங்க அவங்க இருக்கவும் போக முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு வழக்கு வந்து நீதிமன்றங்களில் வந்திருக்கு. ஸோ அது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வெளியானது வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று இருபத்தி நாலு கடந்த மாதம் வெளியாக இருக்குது தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வழங்கியவங்க யார் அப்படின்னா திரு நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள். அது என்ன அந்த மனு யார் போட்டிருக்காரு அப்படின்னா சந்தோஷ் அப்படிங்கிறவர். அவர் யாருக்கு இந்த மனுவை எதிராக போட்டிருக்காரு அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், திருப்பத்தூர் மாவட்டத்தோடைய தாசில்தார், அப்புறம் வந்து த பிரின்சிபல் செக்ரட்டரி எங்கன்னா government of Tamil Nadu revenue department வருவாய்த்துறையோடைய முதன்மை முதன்மை செயலாளருக்கு இவங்கெல்லாம் வந்து ஆட் பண்ணி இவர் போட்டிருக்காரு. அவர் என்ன வழக்கு போட்டிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து எனக்கு ஜாதி மதம் இல்லை அப்படின்னு எனக்கு வந்து ஒரு இது கொடுங்கங்கிறாரு, certificate. No caste no religion, எனக்கு ஜாதியும் மதமும் தேவையில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு இது சர்டிஃபிகேட் எனக்கு கொடுங்க, இதை நான் எங்கே போய் வாங்குறது அப்படின்னு கேட்குறாரு அவர். தாசில்தார்கிட்ட போய் வாங்கலாமா அப்படின்னு. ஏன்னா அவங்க தான் நமக்கு வந்து கம்யூனிட்டி தராங்க. ஆனால் ஜாதியும் இல்லை மதமும் இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட்டை யாரும் தர முடியாது. நோ கேஸ்ட் நோ ரிலிஜியன் அப்படிங்கிற ச சர்டிஃபிகேட்டை தரதுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் யாருக்கும் அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி இந்த வழக்கை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நீதிமன்றம் வந்து ஒரு அறிக்கையை விடுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சந்த சந்தோஷத்தை பார்த்து அவங்க, நீங்கள் வந்து சொன்ன கருத்து நல்ல கருத்து, ஒரு ந ஒரு அருமையான ஒரு விவாதம், ஜாதியும் வேணாம் மதமும் வேணாம் அப்படின்னு நீங்கள் எடுத்த அந்த இதுக்கு வந்து உங்களை வந்து பாராட்டுறோம். ஆனால் ஜாதி மதம் எதுவுமே இல்லை அப்படின்னா பின்வருங்காலங்களில் இடஒதுக்கீடு அந்த பிரச்சனையில் வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஜாதி மதம் அது இல்லாமல் நம்மளால் ஒரு ஸ்கூல்லையோ ஒரு ஸ்கூல் அட்மிஷன் போகிறதுனாலும் ஒரு காலேஜுக்கு அட்மிஷன் போகிறனாலையும் அது கண்டிப்பாக நம்ம வந்து கேஸ்ட் ரிலிஜன் கண்டிப்பாக தேவை. அது வந்து ஃபில் பண்ணாமல் இருந்தால் நம்ம இங்கே நம்ம வந்து கவர்மெண்ட்டில் வந்து நான் எப்படி ஒரு அடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியாது. ஸோ கேஸ்ட்டுங்கிறது ஸ்கூலில் உள்ள சர்டிஃபிகேட்டில், டிசியில், நம்ம வந்து ஒரு காலேஜில் சேரும் போதோ இல்லை ஒரு ஒரு க ஒரு ஸ்கூலில் சேரும் போதோ அது வந்து நமக்கு ரிலிஜியனும் கம்யூனிட்டியும் தான் முதல் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது அது இல்லை அப்படின்னு தரக்கூடிய அந்த அத்தாரிட்டி வருவாய்த்துறை சார்ந்தவங்களுக்கு கிடையாது. அதனால் நோ க no caste no religion certificate யாரும் தர முடியாதுன்னு சொல்லி இந்த கோர்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தீர்ப்பை வந்து அந்த அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கவர்மெண்ட் இதுங்க, நம்மளுடைய கவர்மெண்ட் ஜாப் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா B C, M B C, B C Muslim, S C, S T, S C A அப்படின்ட்டு இருக்கும். நீங்கள் ஒரு காலேஜ்லேயோ இல்லை ஒரு ஸ்கூல்லையோ போய் சேரும்போது அங்கேயும் இந்த மாதிரி இவ்வளோ பேர் பிசி இருக்காங்க, இவ்வளோ பேர் எம்பிசி இருக்காங்க அப்படின்னு இந்த இடஒதுக்கீடுக்கு பேசிக்கே வந்து கம்யூனிட்டி தான். அந்த கம்யூனிட்டியே நீங்கள் இல்லாமல் ஒரு சான்றை வாங்கிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய இந்த மாதிரி வேலை வாய்ப்புலையோ கல்வியிலையோ போகும்போது அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய நோ கேஸ்ட் நோ ரிலிஜன் வந்து நல்லது தான், ஆனால் பட் அது பின்னால் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி இந்த கேஸை வந்து கோர்ட் என்ன பண்ணுது, டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஏன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணம். என் ஜாதியும் வேணாம் மதமும் வேணாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா அது வந்து நம்ம அதை பாராட்டணும் இல்லையா? ஸோ அதனால் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள அந்த சந்தோஷ் அவர் வந்து போட்ட வழக்கின் மூலமாக இந்த மாதிரியெல்லாம் சொல்லி வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து வெளியிடுறாங்க. இது ரொம்ப நமக்கு வந்து நம்ம நம்ம எவ்வளவோ நம்ம வீடியோ பார்க்குறோம், எவ்வளவோ நம்ம வந்து நம்ம தீர்ப்பெல்லாம் நம்ம வீடியோ போடுறோம். இது வந்து ஒரு பொதுவான ஒருத்தர் வந்து இந்த மாதிரி அவர் அவர் போட்டிருக்காரு அப்படிங்கும்போது நம்ம அதை பாராட்டி தான் ஆகணும்ல. ஸோ அதுக்கு அதுக்காக தான் இந்த இந்த மாதிரியும் இந்த மாதிரியும் வழக்கு போட்டு இந்த வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களை தெரிவிக்கணும் அப்படின்னு தான் நம்ம இந்த இதை அப்லோட் பண்ணுறோம், இந்த வீடியோவை. இது அனைவருக்கும் பொதுவானது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே ஸ்கூலில், ஸ்கூல் டிசியில், காலேஜ் டிசியில் வந்து கண்டிப்பாக அவங்களுடைய மதம் இருக்கும், அவங்களுடைய இனம் பிரிவு இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்போ எல்லாருமே நம்ம தாண்டி வந்திருப்போம். இது யாருமே வேணாம் அப்படின்ட்டு யாரும் ஒதுக்கிட்டு ஒரு போனதில்லை. அப்படி போனவங்க ரொம்ப இதாக இருப்பாங்க. ஒரு நார்மல் பீப்புளோ இல்லை ஒரு மிடில் கிளாஸில் வாழக்கூடியவங்களோ யாருமே இதை வந்து ஜாதி, நோ கேஸ்ட் நோ ரிலிஜன் அப்படின்னு போட்டு யாரும் வாங்கினதா நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஸோ அதனால் வந்து அதை வாங்கினா நல்லது தான், அது பிரச்சனை இல்லை. அதனால் அதுக்கு மேலே இவ்வளோ பாதிப்பு இருக்குது. ஏன்னா ஒரு வேலை வாய்ப்புக்கோ ஒரு கல்விக்கோ மெயின் வந்து இடஒதுக்கீடு தான். அந்த இடஒதுக்கீடை வந்து பேஸ்டு ஆன் இது வந்து என்னதுன்னா இந்த கேஸ்ட்டையும் ரிலிஜனையும் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்படிங்கும்போது அது இல்லாமல் ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டு வாங்கி ஒரு யூஸும் இல்லை. அதை அதை வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உள்ள உங்களுக்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கு தீர்ப்பு. ஸோ அதனுடைய வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அதாவது ஒன் டவுட்னா கேளு. இந்த மாதிரி புதிய புதிய தீர்ப்புகளையும் அனைவருக்கும் தெரியக்கூடிய பொதுவான வகையிலான அனைத்து விஷயங்களையும் நம்ம முழுமையாக ப்ராப்பராக நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you.